அரகண்டநல்லூரில் 15ஆம் நூற்றாண்டு உணவு கல்தொட்டி கண்டுபிடிப்பு. விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பகுதியில் மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள அதுல்யநாதேஸ்வரர் கோவிலில் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த உணவு கல்தொட்டியினை கள்ளக்குறிச்சி மாவட்ட வரலாற்று ஆய்வு நடுவத்தின் தலைவர் சிங்கார உதயன் தலைமையில் கண்டுபிடித்தனர். கல்வெட்டில் திருவரையணிநல்லூர் தேவரடியாளாகிய பெருமானாச்சியர் மகன் அமுதுலகு வாழ்வித்தான் என்றுள்ளது. இதன் காலம் 15ஆம் நூற்றாண்டாகும். அரகண்டநல்லூர் சேர்ந்த இக்கோவில் தேவரடியாளாகிய பெருமாள் நாச்சியாரின் மகன் அமுதுலகு வாழ்வித்தான் என்பதாகும் இதன் பொருள். அமுதம் போன்ற உணவினை அளித்து உலக மக்களை காப்பதற்காக இத்தொட்டியை செய்துள்ளான். இதன் விட்டம் 70 சென்டிமீட்டரும் உயரம் 50 சென்டிமீட்டரும் உள்ளது என்பது குறிப்பிடப்பட்டது.
அழுது உலக வாழ்வித்தான். என்னடா பொருளே வரல வரல வரலன்னு பார்த்தா அதுக்கு பிறகு அதை மூணு படிக்கணும். சேர்த்து படிச்சோம். திருபுவன சக்கரவர்த்தி இது யாரு? குலோத்துங்க chozhan தான். இது குலோத்துங்க chozhan வந்து ராஜராஜ பல நாட்டு மன்றான். ஆமாம், பல நாட்டு சென்னை வடகரை, சென்னை வடகரை.
இது வச்சுட்டு பிறகு
சென்னை வடகரை.
இது வச்சுட்டு பிறகு
ம்.